பீட்ரூட் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களின் விரைப்புத்தன்மை மற்றும் பால் உணர்வை தூண்ட உதவும். இதில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இதய ஆரோக்கியத்தையும் பாலியல் செயல்பாட்டையும் அதிகரிக்கிறது. இது இயற்கை வயகரா அல்ல என்றாலும் ஆரோக்கியமான பாலியல் உணர்வுக்கு இது உதவும். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றப்படுகின்றன. இது ஆண்குறி உட்பட உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விரைப்புத்தன்மையை அடைய உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் நீண்ட நேரம் பாலியல் செயல்பாட்டிற்கு தேவையான இதய ஆரோக்கியத்தையும் இது அதிகரிக்கிறது. பீட்ரூட் சாறு பாலுணர்வையும் செக்ஸ் ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய ஆற்றல் கொண்டது. போலேட், இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இதில் உள்ளதால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் ஆண்மை தன்மையையும் இது வலுப்படுத்துகிறது. சிறந்த பலன்களுக்கு தினமும் அல்லது உணவில் தொடர்ந்து சேர்த்து கொள்வது நல்லது. ஆனால் இது மருந்தாக செயல்படாது. இந்த ஜூஸை எப்படி செய்யணும்னா, முதல்ல பீட்ரூட்டுடைய தோலை எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட்டை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி எடுத்து அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி தேவைக்கு கருப்பட்டியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கொஞ்சமாக இனிப்புக்காக சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை தேவைப்படாது, பீட்ரூட்டே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா அரைச்சி அதை வடிகட்டி தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ மேலே சொன்ன அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இரத்த ஓட்டம் அதிகமாகி விரைப்புத்தன்மை பிரச்சனையை இது சரி செய்யும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய இது போன்ற மருத்துவ குறிப்புகள் ஒவ்வொருவரின் உடல் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். இதை நீங்கள் முயற்சி செய்யும் முன்பு தகுந்த ஆலோசனை பெற்று பயன்படுத்தவும். தகுந்த ஆலோசனையின்றி பயன்படுத்தும் பட்சத்தில் வரக்கூடிய பின் விளைவுகளுக்கு என்னுடைய சேனல் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.